வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம வந்து எறா கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த எறா கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எறா தொக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல எண்ணெய் காய வச்சு கடுகு போட்டு பொரியட்டும். ஒரு அரை கிலோ எறா வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கழுவி இருத்து தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது கடுகு நல்லா பொரிச்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 2 வெங்காயம், மீடியம் சைஸில் ஒரு 2 வெங்காயம் இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயில் இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போது ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, 2 வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். நிறைய கிரேவி வேணும்னா நம்ம நிறைய போட்டுக்கலாம், எனக்கு கொஞ்சமாக போதும். அதனால் வந்து 2 வெங்காயம் ஒரு தக்காளி இதை நான் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட தக்காளி வந்து குழஞ்சி போச்சு, இருந்த இடமே தெரியாத. இப்போ வந்து நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், இப்போ சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா பொடி சேர்த்துருக்குறேன். இது நான் சைவத்துக்கு அசைவத்துக்கு ரெண்டுமே சேர்க்குற மாதிரி தான் அரைச்சிருக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த எறாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டுக்கிட்டு இதை நம்ம நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த மசாலாவோடைய பச்சை வாடெல்லாம் போகணும். இந்த அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய மசாலா பொடி எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க இறாலை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி வடிகட்டிட்டு புழிஞ்சி சேர்த்துருக்குறேன். தண்ணி இது இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா தண்ணியை வடிகட்டி வச்சு சேருங்க. எடுத்தோடனே அவசரப்பட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. இதை போட்டு இதில் நல்லா வதக்கிட்டு இதுலேருந்து தண்ணி விடுதான்னு பார்க்கலாம். நான் நல்லா புழிஞ்சி தான் வச்சுருக்கேன், அதனால் தண்ணி எனக்கு இதில் ரொம்ப வராது. பாருங்கள், இப்போ நான் இவ்வளோ நேரம் வதக்கி இதில் தண்ணியே கொஞ்சம் கூட விடலை. ஏன்னா நான் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். வடிகட்டாமல் வச்சிங்கனாக்கா தண்ணி முதல்லே வந்துடும். அதை பார்த்துக்கிட்டு தண்ணி சேருங்க. இதில் ஒரு கால்வாசி தண்ணி, ரொம்ப வேக விடக்கூடாது. ரொம்ப வெந்ததுன்னா ரப்பர் மாரி ஆகிடும். இப்போது இதை வந்து மூடி போட்டு ஓட்டி வேக வைக்கலாம். இப்போது ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து வெந்துட்டு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எனக்கு கிரேவி வந்து திக்காக வரணும். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடலாம். எறா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 5-6 பல் பூண்டு நல்லா நைய நசுக்கி இதில் போட்டுடலாம். இதை போட்டு இது ஒரு 2 நிமிஷம் கிளறி விடலாம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி, கொஞ்சம் மிளகுத்தூள், இதை அப்படியே மிளகா தூவிக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக சுவையாக எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.